தற்போது முனைவர் பே. தமிழ்வழி அவர்கள் எழுதிய தமிழ்நாட்டு பழங்குடிகள் எனும் நூல். இந்த நூல் அறிமுக நிகழ்வில் துவக்க உரையாற்ற வரவுள்ளார் சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க தலைவர் திரு க. நடராஜன் அவர்கள். இவர் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் மட்டுமல்ல, அலை வீசும் இந்த துறைமுகத்தில் தமிழில் திறமையோடு விளங்கும் கவிஞர்களையும் எழுத்தாளர்களையும் வலை வீசி பிடித்து அவர்களை உலகுக்கு அடையாளம் காட்டும் ஒரு தலைசிறந்த தலைவர். சிந்தனைகளை கூர்மைப்படுத்தும் பல புத்தகங்களை எழுதியுள்ளார். அடுக்கு மொழிகளால் அடக்கியாளும் அன்புக்குரியவர். வாருங்கள் தமிழ்ச்சங்க தலைவர் திரு க. நடராஜன் ஐயா அவர்களே.
காலத்தால் மூத்து கருத்தால் முதிர்ந்து வானமாய் விரிந்து என் நாவசைக்கு நற்றமிழ் நங்காய் வாழி, முத்தம் தந்து முகம் தழுவும் முத்தமிழ் மங்காய் வாழி. அனைவருக்கும் மணக்கும் தமிழால் வணக்கம். என்றைக்கே என் உதட்டு விளிம்பில் உயிரெழுத்துக்களை உச்சரிக்க தொடங்கி களைத்து போன நேரத்தில் சளைத்து கொள்ளாமல் கண்கள் கனிய கனிய தமிழை படித்து எதனால் ஈர்க்கப்பட்டேனோ அன்றிலிருந்து தமிழிலே பேச வேண்டும் என்ற நெஞ்சார்ந்த சிந்தனை நெருடிய காரணத்தால் அங்குதான் இங்குதான் என்றில்லாமல் பொங்கி சிரிக்கின்ற பிள்ளை தமிழில் உங்களை வரவேற்க வந்திருக்கிறேன் ஐயா. ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்களின் அறிவுரைகளை அடிவோடு புறக்கணிக்கும் மாணவர்களின் வாழ்வில் உண்டாகும் சனி பயிற்சி. ஆசிரியர்களின் அறிவுரைகளை அப்படியே கேட்கும் மாணவர்களின் வாழ்வில் உண்டாகும் குரு பயிற்சி. ஆயிரக்கணக்கான மாணவர்களின் வாழ்வில் குரு பயிற்சியாய் திகழ்ந்தவர் ஆங்கில பேராசிரியர், நாவலாசிரியர், சிறந்த மொழிபெயர்ப்பாளர் திரு ஆர். சிவக்குமார் ஐயா அவர்களை தமிழ் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். விளையாட்டுத் துறையில் முத்திரை பதித்தவர் MS Dhoni, cinema துறையில் முத்திரை பதித்தவர் MS Viswanathan, இசைத்துறையில் முத்திரை பதித்தவர் MS Subbulakshmi, பசுமை புரட்சியில் முத்திரை பதித்தவர் MS Swaminathan. இந்த ஆய்வுக்கூடத்தில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக முத்திரை பதித்து இளம் விஞ்ஞானி விருது பெற்ற முனைவர் ரங்க லட்சுமி ஐயா அவர்களை தமிழ் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மண்ணில் பிறந்து மலையில் வாழும் பழங்குடிகள், மலையில் பிறந்து மண்ணில் வாழும் பழங்குடிகள், மலையில் பிறந்து மலையிலே வாழும் பழங்குடிகள், இப்படிப்பட்ட மக்களை நம் கண்முன்னே வந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் பண்பாடையும் பண்பையும் ஒரு சிறப்பான ஆய்வு நூலை படைத்திருக்கும் முனைவர் பே. தமிழ்ஒளி ஐயா அவர்களை தமிழ் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன்.
தமிழ் மொழி அழிந்து போகும் நிலையில் இருந்த பண்பாட்டு தமிழை, பண்டைய தமிழை இலக்கியங்களை தேடி தேடி அலைந்து அச்சிட்டு பதிப்பித்தவர் உ.வே.சா ஐயா அவர்கள். அதுபோல திறமையான எழுத்தாளர்களையும் திறமையான கவிஞர்களையும் தேடி தேடி அறிமுகம் செய்து கொண்டிருக்கும் யாவரும் பதிப்பக உரிமையாளர் திரு ஜீவா கரிகாலன் ஐயா அவர்களை தமிழ் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். சென்னை துறைமுகத்தை ஒரு தோளிலும் தமிழ் சங்கத்தில் மறு தோளிலும் நெஞ்சில் செந்தமிழையும் எங்களையும் தமிழ் சங்கத்தை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கும் முன்னாள் தமிழ் சங்க தலைவரும் இந்நாள் போக்குவரத்து மேலாளர் திரு கிருபானந்த சாமி ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கும் திரு மாதுகண்ணன் அவர்களையும் நன்றி உரை வழங்க இருக்கும் காளிதாஸ் அவர்களையும் அழைத்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு தொழிற்சங்கவாதிகளும் அதிகாரிகளும் மற்ற நண்பர்களையும் தமிழ் சுவையை பருகுவதற்கு அனைத்து தமிழ் நெஞ்சங்களையும் வருக வருக என்று வரவேற்று பிச்சிப்பூ சொற்களால் உச்சி மகிழ்ந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.